எத்தனையோ பிள்ளைகள் வேறு இனமும் மொழியும் கொண்டவர்களை தமது வாழ்க்கை துணையாக தெரிவு செய்வதற்கு இந்த சாதி வெறியும் ஒரு காரணம் என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். பிள்ளைகளை திருமணம் செய்து வைக்கும் போது அவர்களை கட்டி கொடுக்கும் குடும்பம் மரியாதைக்குரியதா, நல்ல பழக்க வழக்கம் உள்ள குடும்பமா, எல்லோருடனும் நட்பாக பழகுபவர்களா என்று பாருங்கள். பிள்ளைகளுக்கு மணமகள் மணமகனை தெரிவு செய்யும் போது படித்த, பண்புள்ள, நல்ல பழக்க வழக்கமுள்ள, பொறுப்பான, புத்திசாலியான, எல்லோரையும் மதித்து அன்புடன் நடந்து கொள்ளும் சுறுசுறுப்பான, சோம்பேறித்தனம் இல்லாத தொழில் செய்யும் ஒரு பெண்ணையோ ஆணையோ தெரிவு செய்யுங்கள். சாதி சாப்பாடு போடாது என்பதை ஒவ்வொரு ஆறறிவு படைத்த மனிதர்களும் நினைவில் கொள்ள வேண்டும். வாழ்க்கைக்கு எது அத்தியாவசியம் என்று பாருங்கள். எத்தனையோ திருமணங்கள் நடக்காமல் போவதற்கும் கொலைகளில் அவை முடிவதற்கும் இந்த உப்பு சப்பில்லாத சாதி என்பதே காரணமாக இருக்கிறது. இந்தியாவில் பல விண்ணப்ப படிவங்களில் சாதியை குறிப்பிடச் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அறியும் போது கவலையாக இருக்கிறது. கணக்காளராக தொழில் தொடங்குபவரின் சாதியை அறிவதால் அந்த தொழிற்சாலைக்கும் அங்கு வேலை செய்யும் வேலையாட்களுக்கும் ஏதாவது நல்லது நடந்து விடுமா? பாடசாலைகளில் சேரும் பிள்ளையின் சாதியை அறிவதால் அந்த பாடசாலைக்கு என்ன நன்மை கிடைத்து விடுகிறது? இறக்கும் நிலையில் உயிருக்கு போராடும் ஒருவர் தன்னை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் என்ன சாதி என்று பார்த்துவிட்டா அதில் ஏறுகிறார்? அல்லது வைத்தியரின் சாதியை பார்த்தா வைத்தியம் பார்க்க சொல்வார்? இல்லை தானே. அக்காலத்தில் தங்களுக்கு சாதகமாக ஒரு சிலரால் உருவாக்கப்பட்டதே சாதியம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். தமக்கு தேவை என்றால் சாதி பார்க்காமலும் தேவையில்லை என்றால் சாதி பார்ப்பதும் எந்த விதத்தில் நியாயம்? எமது சமூகத்தை பொறுத்தவரை கிராமங்களில் வாழும் இந்துக்கள் இன்னும் அதிகமாக இக்கொடுமையை பின்பற்றுகிறார்கள். குறைந்த சாதி என்று கோவிலுக்குள் விடுவதில்லை, கோவில் காரியங்களில் ஈடுபடுத்துவதில்லை, தலைமை பொறுப்புகளை கொடுப்பதில்லை. கடவுள் இவர்களை கோவிலுக்குள் விட வேண்டாம் என்று சொன்னாரா? இதனாலேயே சாதிக்கு என்று ஒரு சாமி என்று கடவுளை கூறு போட்டு வணங்குபவர்களும் இருக்கிறார்கள். என்னை பொறுத்தளவில் ஒவ்வொரு மனிதனும் பேசும் தாய்மொழிதான் அவனது இனம் எனப்படும் சாதி. உயிர் வாழ சாதி முக்கியமில்லை என்பதை மனிதர்கள் நாம் அறிந்து உணர்ந்து அக்கொடுமையை தவிர்த்து வாழ்வோம். உலகில் உள்ளது இரண்டே இரண்டு சாதிதான். ஒன்று பெண் சாதி, ஒன்று